அதை வந்து தாக்க வந்த தம்பிகள் வந்து சுற்றி அவர் வளைச்சு தாக்கும்போது ஒரு வழி இல்லாம தான் அவர் சண்டை போடுறாரு இந்த அளவுக்கு இவங்க வழக்காக்கி அதை சிறைப்படுத்துவாங்கன்னு நாங்கெல்லாம் எதிர்பார்க்கல இல்லைன்னா உங்களுக்கு முன் முன் முன்னமே முன்பிணை எடுத்து இது பண்ணிருப்போம் பாதுகாத்துருப்போம் அது திடீர்னு இவர் சிறைப்படுத்தினாங்க சரி அதை பிணைக்கு முயற்சிக்கும் போதே படகுன்னு குண்டாஸ் போட்டாங்க இங்க இருக்கிற ஒரு பெரிய இது என்னன்னா கடந்த காலங்களில் என் மேல போடப்பட்ட வழக்குகளுமே ஒரு பேச்சே தேசத்திற்கு பாதுகாப்புக்கு பிரச்சனை இருக்கு தேச பாதுகாப்புன்னு என்னையெல்லாம் வந்து மூன்று மாதம் ஆறு மாத காலங்கள்லாம் சிறையில தொடர்ந்து அடைச்சாங்க ஒரு முகநூல்ல ஒரு பதிவிடுவது ஒரு அரசுக்கு எதிராக ஒரு கருத்தை பதிவு செய்வது பேசுவது இதையெல்லாமே வந்து சே எது அது குண்டாசுக்குன்னு ஒரு வரையறை இருக்குல்ல எதுல எதை செய்யறது அப்ப கொலை நாங்கள் பாக்கும்போது கூட்டமா போய் கொலை செய்யறது குண்டாசு ஆட்சி குண்டாசு ரூல் இதெல்லாம் குண்டாசு வேலை அப்படின்னு பாருங்க பேசுறது எழுதுறது எல்லாம் குண்டாசுல வந்து அப்ப உண்மையிலே குண்டாசு எது மலையை வெட்டி கொண்டு போறவன் கொலை செய்யறவன் வன்புணர்வு செய்து கொலை செய்யறவன் ஊழல் லஞ்சம் பெறவன் மலைகளை வெட்டி ஏத்துறவன் மணல் அள்ளி விக்கிறவன் இந்த மாதிரி அநீதி செயலை செய்யறவன்லாம் நேர்மையால நல்லவன் இது பேசுற அதை எதிர்த்து பேசுறவன் குண்டாசுங்க எப்படி என்ன சொல்ல தோணுதுன்னா நல்ல அம்பேத்கர் சொல்றாங்க அதிகாரம் மிக வலிமையானதுன்னு சொல்றாங்க ஆனால் இந்த அதிகாரம் மிக கொடுமையானதா இருக்கு அதுதான் இங்க இருக்கிறது ரொம்ப கொடுமையானது இது இப்ப இதுல வந்து காலம் வச்சிருக்கணுமா இப்ப நீதிபதிகள் அறிவுறுத்தல் குழு என்று போடுறாங்க எனக்கும் போட்டாங்க ரெண்டு மூணு முறை ரெண்டு மூவாய்க்கு மேல அது என்ன அது எதுக்கு அறிவுறுத்தது என்ன அறிவுறுத்தது எல்லா விளக்கங்களையும் கேட்குது விளக்கங்களையெல்லாம் நம்ம ஒப்படைக்கிறோம் இது பொய்யாக இப்படி தேவையில்லாம பழி வாங்கறதுக்காக புனையப்பட்ட வழக்கெல்லாம் ஒப்படைச்ச பிறகும் இல்லை இந்த குண்டாஸ் போட்டது செல்லும்னு சொல்லுதுன்னா அப்புறம் அந்த அந்த அமர்வே அவசியமற்றது இப்போ இந்த வழக்கை காலம் இழுத்துட்டு வரும் இவ்வளகால ஒருத்தரை சிறையில வைக்கணுமா இது திட்டமிட்டு அவர் குரலை அவர் குரல் வலையை நெரிக்கணும் அவர் நடவடிக்கை செயல்பாடுகளை முடக்கணும் அவருடைய பேச்சு சிந்தனை கருத்து மக்களை போய் சென்றடைய கூடாது அப்படிங்கறத தவிர ஒரு அரசியல் திட்டமிட்ட பழிவாங்கலை தவிர வேற ஏதாவது இதுல நோக்கம் இருக்க முடியுமா அது தொண்ணூறு நாள்ல கொலை பண்ணவன் வெளியில வந்துடும் தொண்ணூறே நாள் தான் முப்பது நாள்ல வெளியில வந்தவன்லாம் இருக்கான் உரிய சான்றுகளோட நிரூபிக்கல அப்படின்னு சான்றுகளோட நிரூபிக்கல அந்த குற்றத்தை உறுதிப்படுத்தலைன்னு வெளியில விட்டதெல்லாம் இருக்கு இந்த காட்சியை பார்த்தவங்களுக்கு தெரியும் அவர் மேலே குற்றம் இல்லைன்னு சரி கைது பண்ணிட்டீங்க சிறைப்படுத்திட்டீங்க அதுக்கு குண்டாஸ் போட்டு நாலு மாதம் அஞ்சு மாதம் வைக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது அவரை சார்ந்து குடும்பம் அவருடைய வருவாயை சார்ந்து குடும்பம் அவருடைய பிள்ளைகள் இப்போ தந்தை இல்லாது கணவன் இல்லாத அந்த கு குடும்பத்தை நிர்வகிக்க அவர் துணைவியார் அவர் வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் என்ன என்ன பண்ணுறது வாடகை வீட்டில் இருக்காரு சரி வாடகை யார் கட்டுவார் இதெல்லாம் வந்து சமூகம் இதே மாதிரிதான் என் தம்பி வராகி அவன் ஒண்ணும் இல்ல ஒரு வலைவலி அவனை வைக்க முடியாத அளவுக்கு சிறையில வச்சு பார்த்தாங்க அப்புறம் வராகி ஒரு வலைவலி திறக்க போறாங்க அந்த வலைவழி திறக்கிறது காலையில என்னைய வச்சு நான் திறக்க போகும்போதே கூப்பிட்டுட்டேன் என்னை கூப்பிடாதரா என்னைய வச்சு திறந்தேன்னா அது ஒரு பிரச்சனையா அவன் நான் வந்து திறக்கிறேன்னு இருக்க பதினோரு மணிக்கு திறக்கிறேன்னு இருக்கு காலையில அதிகாலையில அவனை சிறைப்படுத்தி இப்ப அவனையும் குண்டாசல எடுத்துக்கொள்ள வளைவொழி திறக்கிறது இல்லாம குண்டா சட்டத்துல வந்து எப்படிப்பட்ட கட்டுப்பட்டு இயங்குவாங்க திமுகவினுடைய ஆட்சியில் இருக்கிற அதிகாரிகள் அதுவும் உயர் காவல்துறை அதிகாரிகள் சட்டத்தை மீறி இயங்குவாங்க சட்டத்து எல்லையை தாண்டி இயங்குவாங்க அவங்க அரசு என்ன சொல்லுதோ கைது பண்ணுவாங்க அண்ணன் சொல்றாங்க ஏர்போர்ட் மூட்டி சின்ன சின்ன பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகள் மேலாம் கஞ்சா வச்சு கொக்கைன்னு வச்சு மெத்தப்பட்டமே நபின்னு வச்சிருந்தான்னு சொல்லி பச்சை பச்சை பிள்ளைகள்லாம் உள்ளதுக்கு போட்டிருக்க இரு பதினெட்டு ஒரு வயசு பிள்ளைகள் எல்லாம் உள்ளதுக்கு போட்டு படிச்சிருக்க பிள்ளைகள்லாம் அவன் வாழ்க்கையே நாசம் பண்றது இது இப்படி ஒரு சமூகமா நாடங்களும் போதை கலாச்சாரத்தை உருவாக்கி விட்டு தூக்கி தூக்கி பிள்ளைகளை உள்ள போட்டு அவன் எதிர்காலத்தை அழிக்கிறது இதை நல்ல சமூகத்தை அறிவார்ந்த சமூகத்தை இந்த சமூகத்தை ஆரோக்கியமான சமூகத்தை உருவாக்கி நல்ல நாட்டை கட்டமைக்கிறது இதுதானே இதுதான் சமூக சீர்திருத்தம் சமூக மேம்பாடு சமூக ஒழுங்கு நல்ல நாட்டை உருவாக்குகிற சிற்பிகளுடைய வேலை இதுதானே எப்படி இது கொடுமை இது அது நீதிபதிகளுக்கும் தெரியணும் நேரம் கேட்டா ஒரு பத்து நாள் ஒரு வாரம் தானே ஒரு மாதம் தள்ளி வைக்க வேண்டிய தேவை என்ன வருது இதுல இந்த வழக்கை ஒரு மாதம் தள்ளி வச்சு ஒரு மாதம் உள்ள வைக்கணும் அவ்வளவுதான் தன் விருப்பு விருப்புக்கு இயங்குவது சட்டமும் நீதியுமா இருந்ததுன்னா நாட்டுல என்ன நீதி இருக்கும் என்ன நேர்மை இருக்கும் என்ன தர்மம் இருக்கும் என்ன சட்டம் இருக்கும் அதுல ஒழுங்கு இருக்கும் கொடுமை இது இது என்ன ஒண்ணு இல்ல நாங்க போராடி சட்ட போராட்டத்தை செஞ்சு வெளியில எடுத்துட்டு வருவோம் வருவாரு அதான் சொல்லிட்டு வந்திருக்கு வேற எதுவும் கேள்வி நான் பொதுக்கூட்டம் நடத்தினேன் இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி உளுந்தூர் பேட்டையில சாதி வாரி கணக்கெடுப்பு சமூக நீதி பஞ்சமர நில மீட்பு தேவேந்திரர் எங்களை பட்டியலிருந்து வெளியேற்ற அத இந்த மாதிரி கூட்டம் நடத்துறாரு சீமான் அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க எத்தனை கட்சி தலைவர்கிட்ட கருத்து கேட்டிங்க தம்பி கிளிச்சுக்கார மாதிரி இவருக்கு ஒரு சீட் எடுங்கன்னு நான் என்ன சொல்றேன் முத முதல கேட்டவன் நான் இருக்கேன் நான் தான் மாகே ஏனம் வேணாம் மாநில உரிமை வேணும்னு முழக்கத்தை முன் வச்சாலும் நான் தான் முதல்ல அதுக்கப்புறம்தான் எங்க ஐயா ரங்கசாமி போய் மனு கொடுத்தாரு அப்ப கூட கேட்டேன் நீங்க இத்தனை ஆண்டு காலம் காங்கிரஸ்ல இருந்தீங்க உங்க கட்சி ஆட்சியில் இருந்தது நீங்களே பல முறை முதலமைச்சராக இருந்தீங்க அப்போ கொடுத்து அந்த கோரிக்கையை நிறைவேற்றிக்க கூடாதான்னு கேட்குறீங்க இப்போ அந்த நான் முன் வச்ச கோரிக்கை வலுப்பெறுவதில் எனக்கு மகிழ்ச்சி அது தம்பி விஜய் அதே கருத்தை வலியுறுத்தி பேசுவதில் எனக்கு மகிழ்ச்சி நாங்க மாநில உரிமை கோருகிறோம் மாகையும் ஏனமும் வேணாம் எடுத்துக்க எனக்கு என் மாநில உரிமையை கொடுன்னு கேக்குறோம் அந்த கருத்தை வலுப்படுத்தும் விதமா தம்பி அந்த கோரிக்கையை வச்சிருப்பதில் நான் வரவேற்கிறேன் வாழ்த்துறேன் ஆனால் தொடர்ந்து நாங்க அந்த கோரிக்கையை வலியுறுத்தி முன்னெடுப்போம்